ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரக தேவதாபியோ நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு சொந்தங்களே, மே மாத ராசி பலன்கள், அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாத ராசி பலன்கள். தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் 12 ராசியில் எந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான், தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நாம் சொல்ல முடியும், கணிக்க முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும். அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம். கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம். ஆமாம். அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே வீற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் அங்கே தான் இருக்கார், குரு பகவானும் அங்கே இருக்கின்றார். பாருங்க, மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு, இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷபராசியில் வீற்றிருக்கிறார்கள். அதே போல காலபுருஷனுக்கு 3, 6 குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும். ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே ஒரு மிகப்பெரிய போர் பதற்றம், மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், ஒரு சண்டை சச்சரவு, யுத்தகலம், ரணகலம். அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு ஊர்லேருந்து. அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள், அரசியல் களம் அனல் பறக்கும்.
அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள், fire accident, road accident, train accident இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெயில் சுட்டெரிக்கும், செவ்வாய் ராகு தொடர்பு. அப்போது இவங்கள காலபுருஷனுக்கு 12வது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும், வெயில் அதிகமாக இருக்கும், காலாட்டிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. கவன சிதறல்கள் ஏற்படும், கவனக்குறைவுகள் ஏற்படும். அதே போல சனியும் சந்திரனும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11வது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்போ சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதனால் லாபம்? செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம், ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார். இதில் எதுவுமே சம்மந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ராஜா போக வாழ்க்கை ஏற்படும். ராஜாங்கத்வாரத்திலே அனுகூலம், ராஜாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களே, இந்த வைகாசி மாதம் ஒரு அதி அற்புதமான மாதம், வளர்ச்சிக்கான மாதம், முன்னேற்றத்திற்கான மாதம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானுக்கு எந்த ஒரு கிரக தொடர்பும் அங்கு ஏற்படவில்லை. அவர் தனிச்சு செயல்படுகிறார். எப்பவுமே சனி பகவான் வந்து யாரோட போய் சேர்றாரோ அந்த குணங்கள், அந்த கிரகம் கெட்டு போயிடும்.
அந்த கிரகத்திற்கு அந்த பாவத்திற்கு சனியுடைய பாவ அந்த குணங்கள் வந்துவிடும். அப்போ எல்லாமே குணத்தை அடிப்படையாக வைத்து தான் நம்ம வாழ்க்கை. அப்படி பார்க்கின்ற பொழுது கும்பராசி அன்பர்களே, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களே, ஏன்னா எத்தனையோ ஏழைகள், அதாவது ஒரு மிடில் கிளாஸில் வாழக்கூடியவங்க, சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், ரொம்ப சிறு சிறு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு எலக்ட்ரிக்கலாக இருக்கலாம், எலக்ட்ரீஷியனாக இருக்கலாம், அல்லது ஒரு கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், நெசவாளர்களாக இருக்கலாம், கைத்தறிகள் மிஷின் தறிகள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய மில்லுங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, கால்நடை பண்ணைகள், முட்டை பண்ணைகள், கோழி பண்ணைகள், பண்ணைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, லாரி டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மோட்டார் வாகனங்கள் அதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மின் சாதனங்கள்லாம் உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலை குடும்பத்தை சார்ந்தவர்கள், அரசு அதிகாரிகள். அப்போ யாராக இருந்தாலும் கும்பராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த கும்பராசிக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, அவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க, எந்த மாதிரியான மனக்குழப்பத்தில் அவங்க இருக்கிறாங்க, அவங்க வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அவங்க குடும்பம் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். கும்பராசின்னு சொல்லிட்டாலே போதும், படாத கஷ்டங்கள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா? கவலை வேண்டாம் கும்ப ராசி அன்பர்களே, இதோ உங்களுக்கான நல்ல நேரம் பிறந்திருக்கிறது. குரு பெயர்ச்சி ஆயிடுத்து, சிறப்பான முறையில் இருக்க, கவலையே படாதீங்க. குரு கேந்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறார், 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு கேந்திரஸ்தானம். அதோடு மட்டும் இல்லை, சுக்கிரன் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார், சுக்கிரன் கூட இருக்கிறாரு. கும்பராசியை பொறுத்தவரையிலே மெயின் பிரச்சனை என்ன? கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அதுவும் குறிப்பாக இந்த மிடில் கிளாஸில் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க அகப்பட்டு மாட்டு முழிக்கிறாங்க பாருங்க, வட்டி கட்ட முடியாமல் சொல்லி மாளாது. என்னைக்கு சாமி எங்கள் கஷ்டம் தீரும்? அதே போல் அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். வெளிநாட்டில் சின்ன சின்ன தொழில் பண்ணக்கூடியவங்க, தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் உண்மையாக இல்லையான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்ன நல்லா கடை வியாபாரம் நடந்துக்கிட்டு இருந்தது சாமி, என்னன்னு தெரியல, அப்படியே டல் ஆயிடுச்சு, உட்காந்துருச்சு வியாபாரம்.
யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க சாமி, நல்லா நடந்த வியாபாரம், நல்லா நடந்த கடையில் சூப்பராக பிஸ்னஸ் நடந்திருக்கும், கடையை விட்டுட்டு இன்னொருத்தர் கொடுத்துட்டு வந்து உட்காந்த கும்பராசி அன்பர்கள்லாம் நமக்கு தெரியும். சாமி எனக்கு முன்னாடியே தெரியாதே, நான் முன்னாடியே வந்து அன்னை வாராகி இடத்திலே நான் முன்னாடியே வந்திருப்பனே, அப்போ என் தொழிலை காப்பாற்றிருக்கலாமே, என் பிஸ்னஸை காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு புலம்புவர்கள் உண்டு. ஆகவே கும்பராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எனி பிஸ்னஸ், பில்டராக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியாக இருக்கலாம், கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம், ஐடி நிறுவனங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், சிறு சிறு தொழில்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனியாக இருக்கலாம், கால்நடை பண்ணைகள், கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, தீவன பண்ணை, முட்டை பண்ணைகள், அது மாதிரி கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸாக இருக்கலாம், மின் சாதனங்களாக இருக்கலாம், உற்பத்தியாளர்களாக இருக்கலாம், அல்லது கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இந்த வைகாசி மாதம் சிறப்பான வருமானம் இருக்கும். உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய சிறு கஷ்டங்கள் விலகும். சிறு சிறு கஷ்டங்கள் இருக்குமே, ஆனால் அவையெல்லாம் விலகும். மீனா தீர்க்க முடியாத பிரச்சனைகள், இதுக்கு நான் எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க சாமி, எப்படியாவது இதுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்க சாமி, இந்த பிரச்சனை நான் எப்படி எனக்கு வெளியே வருதுன்னே தெரியல, தொழிலை காப்பாற்றுறேன் சாமி, எப்படியாவது என் தொழிலை காப்பாற்றி கொடுங்க, என் கடையை காப்பாற்றி கொடுங்க, என் கம்பெனியை காப்பாற்றி கொடுங்க, என் வீட்டை காப்பாற்றி கொடுங்க, என் குடும்பத்தை காப்பாற்றி கொடுங்க. அப்போ ஒவ்வொரு கும்பராசி அன்பரும் இந்த மாதிரி ஏதேனும் ஒரு மார்க்கத்தை, ஒரு விடையை, ஒரு வெற்றியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு இது நடக்கணும், எப்படியாவது செய்யுங்க சாமி. அப்போ கும்பராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய மாசமாக அமைகிறது. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே கும்பராசி அன்பர்களே, நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும். எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு, ஒரு மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது, 6 மாதம் ஆகுது. உள்நாடு வெளிநாடு, ஏன் கவர்மெண்ட் ஜாப் போயிருக்கோம். சின்ன மிஸ்டேக்கில் தூக்கி வெளியில் போட்டிருப்பாங்க. துறை ரீதியான நடவடிக்கைகள், என்கொயரிகள், கலகம், பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கே கூட கும்பராசியாக இருப்பேன்னா ரைடு போகும், கலகம் பண்ணி விட்டுருவாங்க, கூட இருக்கிறவன் போட்டு கொடுத்துருவான்.
அப்போ இதெல்லாம் நம்ம கூட இருந்து கிட்ட பார்க்குறோம், கண் கூட பார்க்குறோம். நாம் எத்தனை அரசியல் தலைவர் நம்மளால் சொல்ல முடியும். பெரிய பெரிய குடும்பங்கள் அதெல்லாம் கூட சட்ட சிக்கலில் போய் மாட்டி நிற்குது. நல்ல குடும்பம், கௌரவமான குடும்பம், ஒரு அண்ணன் தம்பிங்க, இதெல்லாம் கூட போய் சட்ட சிக்கலில் போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கும்பராசி. இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. கால நேரத்தை கவனித்து கொண்டு இருக்க வேண்டும். நான் நிறைய பேர் கோவப்பட்டு சொல்வது உண்டு, முடிஞ்சா இருங்க, இல்லாட்டி கிளம்பி போயிட்டே இருங்க, வேணாம், தேவையில்லாத வேலையை பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப கடுமையாக சொல்வது உண்டு. மதித்து செயல்பட வேண்டும். அப்போ கும்ப ராசி அன்பர்களே, உங்களுடைய இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். அது வேலை கஷ்டமாக இருக்கலாம், தொழில் கஷ்டமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், ஏமாற்றமாக இருக்கலாம், பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம், பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம், வராத பணங்கள் எனக்கு கிடைக்குமா சாமி? கவலை வேண்டாம் கும்ப ராசி அன்பர்களே, உங்களுக்கான பணம் வந்து சேரும். எங்கேயோ கொடுத்து ஏமாந்துட்டீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, வராத பணங்காசுகள் வந்து சேரும். அவன் ஏமாத்தினவன் எவ்வளோ பெரிய அறிவாளியை வேண்டுமானாலும் இருக்கலாம், எவ்வளோ பெரிய அதிகாரம் வேண்டுமானாலும் அவங்ககிட்ட இருக்கலாம். நம்மக்கிட்ட இறையாற்றல், இறை சக்தி இருக்கு, அம்பாள் இருக்கா, வாராகி இருக்கிறாள். அவன் எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருக்கலாம், ஏமாத்துக்காரனாக இருக்கலாம், அம்பாள் வாராகி முன்னாடி முட்டி போட்டு தான் ஆகணும். டாயின்னு ஒரு அதட்டிட்டாங்கன்னா ஓடி வந்து பைத்தியம் பிடிச்சி அலைவான் அப்புறம் அவன். அப்போ உங்கள் பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கிறீங்களா, கவலை வேண்டாம். இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் கும்பராசிக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தொழில் அமைப்பு இருக்குது, ஏமாற்றங்கள் இருக்குது, வம்பு வழக்குகள் இருக்குது, கோர்ட்டு கேஸ் இருக்குது, குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, மன கஷ்டங்கள் இருக்குது, விவாகரத்து சம்பந்தப்பட்டமான வம்பு வழக்குகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி நேயர்களே. உங்களுக்கான நல்ல மாதமாக வளர்ச்சி, உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய தேவைகள் இதெல்லாம் நிறைவேறக்கூடிய, உங்கள் கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.